எனவே இந்த மாதிரியான கும்பல்கள், இவர்களும் ஒரு மாஃபியா கும்பல்கள் தான். இவர்கள் காசு சம்பந்தமான மாஃபியா கும்பல்கள். அபிவிருத்திக்கு மட்டும் 908 மில்லியன் ரூபாய் மற்ற மற்ற தொகை என்று சொல்லி ஒரு தொகை இருக்குது. ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி முழுமையாக செலவிடப்படுவதில்லை என்று மாகாண முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் சீனா தவராசா குற்றஞ்சாட்டி இருந்தார். இப்படியே ஆளையாள காப்பாத்தி கொண்டு கடந்த 15 வருஷமா வந்து நல்லா ருசி கண்டுட்டோம், நல்லா ருசி கண்டுட்டோம். TAMIL ADIYAN சொந்தங்களுக்கு வணக்கம். மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அவசரமான ஒரு வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கின்றார். அந்த வேண்டுகோளில் அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், தன்னோட கதைச்சு தன்னுடைய குரலை கேட்காமல் யாருமே காசு அனுப்ப வேண்டாம், தன்னுடைய பேரில் யாராவது காசு கேட்டால் தயவு செய்து அனுப்ப வேண்டாம் என்று சொல்லி அவர் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே வர்றார். தன்னுடைய முகநூலில் வந்து அதை போட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால், இப்பொழுது மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய பேரில் நிறைய பண மோசடி நடக்க ஆரம்பிச்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், பணத்தை மையமாக வச்சு எங்களுடைய தாயகத்தில் வந்து எவ்வளவு மோசடிகள் நடந்து கொண்டிருக்குது, ஒரு சில கும்பல்கள் வந்து எவ்வளவு மோசடிகள் செய்து கொண்டிருக்கணும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதிலே மிக முக்கியமாக வந்து புலம்பெயர் மக்களுடைய காசை வந்து எப்படி புடுங்கலாம், என்னென்ன சாட்டுகளை சொல்லி என்னென்ன விஷயங்களை சொல்லி அந்த காசு எல்லாத்தையும் கறக்கலாம் என்று சொல்லி சிந்தனையிலே வந்து ஒரு சில ஆட்கள் வந்து இதே வேலையாக 24 மணி நேரம் 7 நாளும் இதே வேலையாகவே ஒரு சில ஆட்கள் திரிஞ்சு கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த மாதிரியான குழுக்களில் போயிட்டு மாட்டுப்படக்கூடாது. எனவே இந்த மாதிரியான கும்பல்கள், இவர்களும் ஒரு மாஃபியா கும்பல்கள் தான். இவர்கள் காசு சம்பந்தமான மாஃபியா கும்பல்கள். எனவே இந்த மாஃபியா கும்பல்கள்கிட்ட வந்து மாட்டுப்படக்கூடாது எங்களுடைய புலம்பெயர் மக்கள். அதுக்கு வந்து மிக அவதானமாக இருக்கணும். எனவே இப்போ வந்து அவர்கள் கையில் எடுத்துக்கிற மிக முக்கியமான ஆயுதம் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய பேரை சொல்லி அவருக்கு பல்வேறு தேவைகள் இருக்குது, நீதிமன்றத்தில் வாதாடுறதுக்கு லோயர்களை நியமிக்கிறதுக்கு காசு தேவை, இந்த மாதிரியான கதைகளை சொல்லி போலியான தொலைபேசி இலக்கங்கள் எல்லாத்தையும் வெளியில பரப்பி இப்போ வந்து காசு கறக்க ஆரம்பிச்சிருக்கணும். இதில் வந்து அவர்களுக்கு ரெண்டு லாபம் இருக்குது. ஒன்று வந்து அவர்களுக்கு பொக்கெட்டுக்குள்ளே வந்து காசு வந்து நிரம்பும், இது முதலாவது லாபம். ரெண்டாவது வந்து கொஞ்ச நாளைக்கு இப்படி காசு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு பிறகு மருத்துவர் அர்ச்சுனா வந்து இவ்வளோ காசுகளை சேர்த்து மோசடி செய்திருக்காருன்னு சொல்லி அவருக்கு ஒரு எதிர்மறையான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அவருடைய பேரை கெடுத்து அவரை வந்து இன்னும் இல்லாமல் பண்ணுறதான் இந்த குழுக்களுடைய நோக்கம். எனவே தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குறார்கள் வந்து இதை இன்னும் 10 பேருக்கு சொல்லுங்க, இன்னும் நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. யாருமே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களோட நேர கதைக்காமல் அவருக்கு காசு அனுப்ப வேண்டாம். அதாவது வந்து அவரோட கதைச்சு அவருக்கு உண்மையிலேயே காசு தேவை இருக்கா, அவர் காசு கேட்கிறாரா இல்லையான்றதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு காசு நீங்கள் கொடுக்க விரும்பினா கொடுக்கலாம். அதாவது வந்து வடிவாக விளங்கிக் கொள்ளணும், மருத்துவர் அர்ச்சுனா வந்து யார்கிட்டையும் காசு கேட்கல, எனக்கு காசு கொடு காசு கொடுன்னு கேட்கல. நீங்கள் காசு அனுப்புகிற நீங்கள் தயவு செய்து அவற்றை பேரில் வேறு யாருக்கும் அனுப்ப வேண்டாம் என்று தான் அவர் சொல்ல வர்றார். எனவே வந்து நீங்கள் அவருடைய தொலைபேசிக்கு அழைச்சு அவரோட கதைச்சு அவருடைய குரலை கேட்காமல் காசு அனுப்புகிற வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லி அவர் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கார். அவர் தன்னுடைய 3 தொலைபேசி இலக்கங்களை வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறார். எனவே அதை நான் இதில் போடுறேன், நீங்கள் இதில் பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 3 தொலைபேசி இலக்கங்கள் தான் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்டிருக்கிற உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிற தொலைபேசி இலக்கங்கள். ஏன் இவர் இதை வெளியிட்டவர் என்று சொன்னால், இதை வச்சுக்கொண்டு காசை சேர்க்கிறதுக்கு இல்லை, இவருடைய பேரில் வந்து மோசடியான ஆட்கள் யாரும் காசு சேர்த்துடக்கூடாது, காசு வந்து தவறான ஆட்கள் கையில் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். கடந்த 15 வருஷமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகள்லேருந்து நாங்கள் காசை அனுப்பி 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 அள்ளி கொடுத்து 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 அதெல்லாமே வந்து சரியான ஆட்கள்ட கைக்கு போகல, எங்களுடைய மக்களுக்கு போகல, அடிமட்ட மக்கள்ட கைக்கு போய் சேரையில, அதெல்லாம் புலபுலையான ஆட்கள்ட கையில் போயிட்டு அங்கங்கே தேங்கி நிற்குதுன்னு சொல்லி நாங்கள் நேற்றைய காணொலியில் காய்ச்சிருந்த நாங்கள். அது சம்பந்தமாக நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க, நிறைய மோசடிகளை பற்றி சொல்லியிருக்கிறீங்க, இன்னும் நிறைய பேர் தகவல்கள் அனுப்பியிருக்கிறீங்க, இங்கே எங்கெல்லாம் மோசடி இருக்குது, இங்கே எங்கெல்லாம் மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி. எனவே மக்கள் வந்து இன்னும் இன்னும் விழிச்சு கொள்ளணும், இன்னும் இன்னும் அதிக விழிப்புணர்வோடு இருக்கணும். எங்கெங்க அநியாயங்கள் நடக்குது, எங்கெங்க மோசடிகள் நடக்குதுன்றதை மக்கள் வந்து மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு கூட நிறைய பேர் நிறைய தகவல்கள் அனுப்பி வச்சுக்கிறீங்க. எனவே அந்த தகவல் எல்லாத்தையும் வந்து நான் ஒன்றொன்றா பார்த்து தேவைப்படுற நேரத்தில் தேவைப்படுற காணொலிகளை வந்து அந்த தகவல்களை இணைப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த காசு சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கக்குள்ள வந்து கனகாலமாக சொல்லப்பட்ட வார ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்குத்தானே, வடமாகாண சபைக்கு வந்து நிறைய நிதி ஒதுக்கப்பட்டது, ஆனால் வடமாகாண சபை வந்து அதை ஒழுங்காக பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்பினது திருப்பி அனுப்பினு சொல்லி. எனவே இது சம்பந்தமாக நான் தேடி பார்த்தேன். அது சம்பந்தமாக ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அந்த தகவல்களை வந்து நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அதை பகிர்ந்து கொள்றது வந்து சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால், இவ்வளவு காசு வந்தும் அதாவது மக்களுக்கு பயன்படுத்தாமல், ஒழுங்கான முறையில் பயன்படுத்தாமல், அந்த காசுக்கு என்ன நடந்ததே தெரியாமல், ஒரு பக்கம் புலம்பெயர் மக்கள் வந்து அள்ளி அள்ளி கொட்டி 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 அது ஒழுங்காக பயன்படுத்தப்படையலை, அது ஒரு பக்கம். அதே நேரம் வந்து அரசாங்க நிதி ஒதுக்கீடு என்று சொல்லி ஒன்று இருக்குத்தானே, அதில் வந்து நிதி ஒதுக்கப்படும் தானே, அதை கூட ஒழுங்காக பயன்படுத்தாமல் அந்த காசையும் திருப்பி அனுப்பியிருக்கணுமாம் வடமாகாண சபை என்று சொல்லி இந்த குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருக்குது. இப்போ அதனுடைய விவரங்கள் கொஞ்சத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். இதில் என்ன சொல்லியிருக்கணும் என்று சொன்னால், தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக வடக்கு மாகாண திறைச்சேரியிடமிருந்து இந்த தகவல் பெறப்பட்டுள்ளது. எனவே வந்து இந்த தகவல் வந்து உண்மையான தகவலாக தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2013ஆம் ஆண்டில் அபிவிருத்திக்கு என்று சொல்லி 618 மில்லியன் ரூபாய், 618 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க அபிவிருத்திக்கு என்று சொல்லி. பிரமாண கொடைக்காக 195 மில்லியன் ரூபாய். பிரமாண கொடை என்று எனக்கு உண்மை என்னன்னு தெரியாது, அது சம்பந்தமான விளக்கம் தெரிஞ்சாங்களா யாராவது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பிரமாண கொடைக்காக 195 மில்லியன் ரூபாய். அதே மாதிரி பாடசாலை அபிவிருத்திக்கு என்று சொல்லி 310 மில்லியன், யுனிசெஃப் திட்டத்துக்கு வந்து 188 மில்லியன், பிறகு 1000 பாடசாலை திட்டம் என்ற ஒரு திட்டத்துக்கு 28 மில்லியன் ரூபா. இவ்வளவு வந்து 2013. 2014 பார்த்தீங்கன்னு சொன்னால் அபிவிருத்திக்கு மட்டும் 908 மில்லியன் ரூபா, மற்ற மற்ற தொகை என்று சொல்லி ஒரு தொகை இருக்குது. அதுக்கு பிறகு 2015ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக அபிவிருத்திக்கு மட்டும் 1440 மில்லியன் ரூபா. 2016ஆம் ஆண்டில் அபிவிருத்திக்கு வந்து 1800 மில்லியன் ரூபா. 2017ஆம் ஆண்டு அபிவிருத்திக்கு வந்து 3620 மில்லியன் ரூபா. இது வந்து தனியாக அபிவிருத்திக்கு என்று சொல்லி மட்டும் ஒதுக்கப்பட்ட தொகை. அதை விட வந்து இந்த யுனிசெஃப் திட்டம் வந்து 1000 பாடசாலை திட்டம், சுகாதார திட்டம் என்று சொல்லி நிறைய திட்டங்களுக்கு வந்து இன்னும் நிறைய தொகை காசு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து மொத்தமாக ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 17,256 மில்லியன் ரூபா. 17,256 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு ஒரு 5 வருஷத்தில். இப்போ கேள்வி என்னன்னு சொன்னால், வடமாகாண சபை இந்த 17,256 மில்லியன் ரூபாவையும் மக்களுக்கு பயன்படுத்தினதா, மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்களுக்கு வந்து இது பயன்படுத்தப்பட்டதா, அல்லது இந்த காசில் வந்து எவ்வளவு காசை வந்து நீங்கள் திருப்பி அனுப்பினீங்கள், எவ்வளவு காசை ஆட்டையை போட்டு பாக்கெட்டுக்குள்ளே வச்சீங்கள், இதுக்கான விளக்கத்தை வந்து வடமாகாண சபை சொல்லணும். உண்மையிலேயே வந்து வடமாகாண சபை இவ்வளோ ஒழுங்காக செயல்பட்டிருக்கா இல்லையான்றதை எங்களுடைய பத்திரிகைகள் வந்து ஆய்வு செய்து கட்டுரைகள் வெளியிட்டிருக்கணும். அதில் உள்ள மோசடிகள், குறைபாடுகள், அதில் உள்ள ரகசிய ஆவணங்கள் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து அதை ரகசியத்தை அம்பலப்படுத்தி எல்லாம் வெளியிட்டிருக்கணும். அல்லது வடமாகாண சபையிலேருந்து ஊழல் செய்த ஆட்கள படத்தை போட்டு வெக்கக்கேடு என்று சொல்லி தலைப்பு போட்டு செய்தி போட்டிருக்கணும். எங்களுடைய பத்திரிகைகளை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே என்ன போடுவினம் என்று சொல்லி. எனவே வந்து எங்களுடைய பத்திரிகைகளை பற்றி நொந்து வேலை இல்லை. அவியல் வந்து அந்த வடமாகாண சபையை எப்படி காப்பாற்றலாம் என்று தான் கட்டுரைகள் போடுவினம். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இந்த தகவலை வந்து மறுக்கிற உரிமை வந்து அந்த காலத்தில் வடமாகாண சபையில் இருந்தாக்களுக்கு இருக்குது. இதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் வந்து சுட்டி காட்டலாம். என்னென்னு சொன்னால், இது வந்து ஒரு இணையதளத்தில் எடுக்கப்பட்ட தகவல். அதுவும் வந்து தகவல் அறியும் சட்டத்தின் அடிப்படையில் வந்து திரைச்சேரியிடமிருந்து இந்த தகவல் எடுக்கப்பட்டன்னு சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த 17,256 மில்லியன் ரூபாய்க்கு என்ன நடந்தது, அவ்வளோ ஒழுங்காக பாவிக்கப்பட்டதான்னு சொல்லி இந்த கட்டுரையில் வந்து கடைசியில் ஒரு வசனம் ஒன்று இருக்குது. அதுதான் மிக மிக முக்கியமானது. ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி முழுமையாக செலவிடப்படுவதில்லை என்று மாகாண முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் சீனா தவராசா குற்றஞ்சாட்டி இருந்தார். அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சீனா தவராசா அவர்கள் வந்து குற்றஞ்சாட்டியார், இந்த நிதியெல்லாம் வந்து ஒழுங்கா பயன்படுத்தப்படலைன்னு சொல்லி. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா சொன்ன மாதிரி கிண்டி பாருங்க, கிண்ட கிண்ட புதையல் புதையலா வரும் என்று சொல்லி இப்போ ஒவ்வொன்றாம் ஆராய்ஞ்சு கொண்டு போய்க்குள்ள வந்து இவ்வளோ விஷயங்களும் எங்களுக்கு தெரிய வருது. இவ்வளோ காசும் ஒதுக்கப்பட்டு இன்னும் ரோட்டு சரியில்லை, மருத்துவமனையில் வசதிகள் இல்லை, பாடசாலையில் வசதி இல்லைன்னு சொல்லி எங்களுடைய மக்கள் வந்து என்ன செய்யணும், மக்கள் சார்ந்த அமைப்புகள் வந்து புலம்பெயர் அமைப்புகள்கிட்ட வந்து முறையீடு செய்யணும், புலம்பெயர் மக்கள்கிட்ட வந்து முறைப்பாடு செய்யணும். அப்போ நாங்கள் என்ன செய்யறோம், இங்கிருந்து காசு காசாக வருஷ கணக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால், வடக்கிலையும் கிழக்கிலையும் இருக்கிற எங்களுடைய மக்கள் வந்து என்ன பெரிய மில்லியன் கணக்கான மக்களா, கோடிக்கணக்கான மக்களா, 50-60 கோடி மக்கள் அங்கே இருக்கணும். இருக்கிறதே கொஞ்சம் பேர் தான். இந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு ஒரு 15 வருஷம் காணாதா, ஒரு 15 வருஷம் காணாதா? வட்டிவா காணும், தாராளமாக காணும். இந்த 15 வருஷத்துல வந்து இந்த நிதி எல்லாமே வந்து சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டிருந்தா இன்றைக்கு வந்து ஒரு ஏழை கூட அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஒரு ஏழை கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. எத்தனையோ அபிவிருத்தி திட்டங்களை வந்து நல்ல வடிவாக கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் அங்கே இருக்கிற ஊழல் பெருச்சாளிகள் வந்து இந்த மக்களை வந்து மக்கள் மேலே அவர்களுக்கு அக்கறையும் இல்லை, அன்பும் இல்லை, தங்களுடைய பாக்கெட் என்ற ஒன்று தான் அவர்களுடைய கொள்கை. எனவே வந்து ஊழலை ஒழிச்சு கட்டுறதான் இப்போ நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது பணியாக இருக்குது. நாங்கள் ஒரு பக்கம் எங்களுடைய அரசியல் விடுதலைக்காக, அரசியல் தீர்வுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். அது மிக மிக முக்கியமானது. அது ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கணும். அதை யாரும் கைவிட சொல்லி சொல்லல. ஆனால் அதே நேரம் வந்து நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி எக்ஸ்டர்னல் ப்ராப்ளம், இன்டர்னல் ப்ராப்ளம், அதாவது வந்து வெளியக பிரச்சனை, உள்ளக பிரச்சனை. உள்ளக பிரச்சனையை வந்து நாங்கள் கவனிக்காம விட்டுட்டோம். அதையும் நாங்கள் கவனிக்கணும். நாளைக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு தந்து எங்களுடைய கையில் வந்து அதிகாரங்கள் எல்லாம் வந்தால் தொடர்ந்து இதே லஞ்ச ஊழலை செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ போராடி ஒரு அரசியல் தீர்வை பெற்றுக்கொண்டதில் வந்து ஒரு விதமான அர்த்தமும் இல்லை. இதே ஊழல் பெருச்சாளிகள் இருந்தோண்டு மக்களுடைய தலையில வந்து மிளகா அரைச்சு கொண்டே இருப்பினம், சாட்டு சொல்லிக் கொண்டே இருப்பினம். எங்களுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கையில, புலம்பெயர் நாடுகள் இந்த நிதி வரையில, அது இல்லை இது இல்லை என்று சொல்லி சாட்டுகள் சொல்லிக் கொண்டிருப்பினமே தவிர மக்களோட வாழ்க்கை ஒரு நாளுமே மேம்படாது. எனவே இப்போ எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை வந்து மேம்படணும் என்று சொன்னா, அது வந்து அந்த அரசியல் தீர்வு திட்டத்தில் மட்டும் தங்கி இருக்கேல. அது ஒரு பக்கம், அரசியல் தீர்வு எங்களுக்கு முக்கியமானது, அது ஒரு பக்கம். ஆனா இங்க இருக்கிற லஞ்ச ஊழல் வந்து ஒழிச்சு கட்டப்படாமல் ஒரு நாளுமே, இன்றைக்கு இல்லை, இன்னும் 100 வருஷம் போனாலுமே எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்த முடியாது. நல்ல நல்ல நலத்திட்டங்களை வந்து கொண்டு வர முடியாது. சகல வசதிகளும் உள்ள மருத்துவமனைகளை வந்து எங்களால் உருவாக்க முடியாது. எனவே நாங்கள் முதல்ல ஒழிச்சு கட்ட வேண்டியது இந்த லஞ்ச ஊழல் கும்பல் தான். இந்த லஞ்ச ஊழல் கும்பல், அதுக்கு ஆதரவாக இருக்கிற பத்திரிகையாளர்கள், அதுக்கு ஆதரவாக இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற மற்ற அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், இந்த மாதிரி ஒரு மாஃபியா, அதாவது வந்து ஒரு ஆளை ஒரு ஆள் காப்பாற்றி கொண்டு ஒரு ஆளை ஒரு ஆள் விட்டு கொடுக்காம இந்த மாஃபியா கும்பல் எல்லாமே வந்து செயல்படுது. அதாவது வந்து என்னுடைய முதுகை வந்து நீ சொரிஞ்சு விடு, பிறகு உன்னுடைய முதுகை வந்து நான் சொரிஞ்சு விடுறேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவையின் முதுகை சொறிவோம், பிறகு அவைகள் சேர்ந்து எங்களுடைய முதுகை சொறிவினம். இப்படி மாற்றி மாற்றி ஆளுக்காள் முதுகு சொரிஞ்சு இப்படியே ஆளையாளை காப்பாற்றி கொண்டு கடந்த 15 வருஷமா வந்து நல்லா ருசி கண்டுட்டோம், நல்லா ருசி கண்டுட்டோம். எனவே வந்து இந்த ஊழல் கும்பலை வந்து ஒழிச்சு கட்டாமல் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில வந்து எந்த விதமான முன்னேற்றமும் கொண்டு வர முடியாது. இந்த ஊழல் கும்பல் இருக்கும் வரைக்கும், இந்த ஒரு கட்டமைப்பு, இந்த ஒரு மாஃபியா கும்பல் இருக்கும் வரைக்கும், புலம்பெயர் மக்களாகிய நாங்கள் எவ்வளவுதான் காசு அள்ளி கொட்டு கொட்டுன்னு கொட்டினாலும் அது வந்து அந்த ஓட்ட பானைக்குள்ள அள்ளி தண்ணி விடுற மாதிரி தான் இருக்கும், வெளிதான் சிந்தப்படும், அது யாரோ ஒரு சில ஆட்களோட பொக்கெட்டுக்காக போகும். எனவே அன்பான புலம்பெயர் மக்களை தயவு செய்து விழிச்சு கொள்ளுங்க. நாங்கள்லாம் எங்களுடைய தாயக மக்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும், எங்களுடைய தாயகத்தை வந்து கட்டி எழுப்பணும், எங்களுடைய தாயக மக்களுடைய நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைக்கு நாங்கள்லாம் பொறுப்பு, நாங்கள் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறோம். ஆனால் நாங்கள் இனிமேலும் வந்து தயவு செய்து விழிச்சு கொள்ளணும். நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பென்னிக்கும், ஒவ்வொரு சிங்கிள் பென்னிக்கும் வந்து கணக்கு கேட்கணும். ஒவ்வொரு பென்னிக்கும் அது எங்களுடைய மக்களை போய் சேருதா, எங்கேயோ ஒரு கடைசி கிராமத்தில் இருக்கிற ஒரு கடைசி குடிமகனுக்கு போய் அது சேருதா இல்லையான்றதை நாங்கள் 100க்கு 1000 தடவை, நேற்று சொன்ன மாதிரி 100க்கு 1000 தடவை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தணும். இந்த மாதிரி இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டு, நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்தீங்க தானே, இவ்வளவு காசுகள் ஒதுக்கப்பட்டும் கூட அது சரியான முறையில் மக்களுக்கு பயன்படுத்தப்படலைன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, ஆறில் பிழை இருக்குன்னு சொல்லி. எனவே இந்த மாஃபியா கும்பல் வந்து தனியாக மருத்துவ மாஃபியா கும்பல் மட்டுமில்லை, ஊடக மாஃபியா கும்பல், அரசியல் மாஃபியா கும்பல், எல்லா விதமான மாஃபியா கும்பலும் வந்து ஒன்று சேர்ந்து ஆளையால் காப்பாற்றி எங்களுடைய புலம்பெயர் மக்களை வந்து தொடர்ந்து ஏமாற்றி கொண்டே வரினம். எனவே இந்த மாஃபியா கும்பல்கள் வந்து ஒழிச்சு கட்டப்பட வேணும். அப்பதான் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை மேம்படும். அதுக்கு வந்து எங்களுடைய மக்கள், தாயக மக்கள், புலம்பெயர் மக்கள் எல்லாருமே வந்து விழிச்செழணும். விழிப்பு தான் விடுதலைக்கு முதல் படி, அண்ணா சொன்னது.